Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், துணை ஜனாதிபதி தன்கர் அவர்களுடைய ராஜினாமாங்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. ஆனால் ஆளும் தரப்பிலிருந்து ரொம்ப ஒரு மௌனம் வருது, ஏதோ உடல்நிலை காரணம் காட்டி போயிருக்காரு அப்படிங்கிறத அப்படியே சொல்றாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் ஜெயராம் ரமேஷ்ல இருந்து எல்லாருமே இதை வந்து கேள்விக்குட்படுத்துறாங்க. ஏதோ பெருசா நடக்க போகுதாங்கிறாங்க. நேற்று அஞ்சரை மணி வரையும் எங்கள்கிட்ட இயல்பா பேசிட்டு இருந்தாரு, இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரிலாம் தொடர்ச்சியா பேசினாங்க. மம்தா பானர்ஜி போன்றவங்கெல்லாம் வந்து அவர் உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது மட்டும் எனக்கு தெரியும்னு நாசுக்கா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கட்சிகள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. modi amit shah வும் இன்னைக்கு இப்ப சந்திக்கிறாங்க, சந்திச்சு பேசுறாங்க. இதை எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ஜேர்னலிஸ்ட் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு துணை ஜனாதிபதியுடைய ராஜினாமா அல்லது பதவி விலகல் அல்லது பதவி ஏற்பு இது வந்து இவ்வளவு பெரிய பேசு பொருளா விவாத பொருளாயிருக்கா, எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் இதுல வந்து இப்போ டெல்லியில யூஸ்வலா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குதுன்னா பத்திரிகையாளர்களுக்கு ஆஹ் எப்படியாச்சும் அப்படி கசிய விடுவாங்க, யாருக்காச்சும் கொஞ்சம் தெரிய வரும், அவர்கள் ஒரு நாலு பேர்கிட்ட பேசுவாங்க. அதன் பிறகு வந்து ஒரு ஏதோ ஒரு பிக்சர் கிடைக்கும், ஃபுல் பிக்சர் கிடைக்கும் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆஹ் இப்போ modi யினுடைய பாஜக வந்தது பிறகு, ஆஹ் இங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு புதிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஆஹ் நடக்கின்ற ஒரு விஷயத்தை பத்தியும் நம்ம வந்து ஒண்ணுமே ஆஹ் தெரியாத ஒரு நிலை தான் இருக்கிறது. அதாவது கசிய விடுறதுக்கு எப்போ கசிய விடுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் வந்து அந்த சிஸ்டத்துல தெரிஞ்சா, அதாவது அதிகாரிகளுக்கு தெரியும், அதே மாதிரி ஆஹ் இது அரசியல்வாதிகளுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு பத்து அரசியல்வாதிகளுக்கு மேட்டர் தெரிய வந்தால் மட்டும்தான் ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர்கள் வந்து கூறுவார்கள், யாராச்சும் ஒரு லீக் வரும். ஏனென்றால் அதுல சில சில நபர்கள் வந்து ஓ இது கரெக்டான மூவா தப்பான மூவான்லாம் அந்த டவுட் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் வந்து பப்ளிக் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவாங்க. அந்த பத்திரிகையாளர் வந்து அந்த பிரேக்கிங் நியூஸா எடுத்துன்னு போவாங்க. இது யூஸ்வலாக நடக்கின்ற விஷயம். ஆனா modi யினுடைய பாஜக வந்து பத்திரிகையாளர்களை எல்லாம் வந்து தலால்ஸாக மாற்றி விட்டார்கள், கோதி மீடியா என்று ஆக்கி விட்டார்கள். ஒரு காலத்துல வந்து பத்திரிகையாளர்களை யூஸ் பண்ணி தான் அலையன்ஸே செட் பண்ற ஒரு காலம் இங்க இருந்தது. அதாவது ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சி பத்திரிகையாளர்களை மதிக்கக்கூடிய ஒரு காலமாக அது இருந்தது. அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இருந்த காலம் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு பின்னர் பின்னர் இருக்கிற காலம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அப்போ வந்து இடைத்தரகர்களாகத்தான் பத்திரிகையாளர் இருந்தார்கள். ஆஹ் ஏறத்தாழ. ஆனா ஒரு மதிப்பு இருந்துன்னு வச்சுங்களேன், ஒரு பர்காவுக்கும் ஒரு ராஜ்தீப்க்கெல்லாம் ஒரு மதிப்பு இருந்தது. அவர்கள் சோனியா அம்மையாரோட பேச முடியும், மன்மோகன் சிங்கோட உட்கார்ந்து பேச முடியும், ஆஹ் ஏபி வாஜ்பேயி கூட உட்கார்ந்து பேச முடியும். இந்த மாதிரியான ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் இருந்தது. அந்த மதிப்பு மரியாதை இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு முழுக்க முழுக்க தலால்களாய் ஆஹ் இடைத்தரகர்களாக மட்டும் நீங்க ஒரு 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 இன்ஃபர்மேஷன் கூட நீங்க எடுத்துட்டு போற ஒரு மனிதராக உங்களை வந்து மதிக்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க நீங்க ஏதோ நான் சொல்றதுனால அங்க இருக்கேன், அதாவது ஒரு சப்படாசி மாதிரியா இருக்கின்ற ஒரு இடத்துல தான் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் இருக்கிறாரே தவிர அவர்கள் வந்து கிங் மேக்கர்ஸா கிடையாது. ஒரு காலத்துல கிங் மேக்கர் கிங் மேக்கர்ஸாக கூட இருந்தார்கள். ஆஹ் தகவல் வந்து அட்வைஸ் பண்ற அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் பண்ற இடத்துல வந்து பத்திரிகையாளர்கள் இருந்தார். அது எல்லாமே முடிந்து விட்டது, அந்த காலமே முடிந்து விட்டது. அதனால இப்ப இருக்கின்ற பவர் ஸ்ட்ரக்சர்ல வந்து பத்திரிகையாளர்களுடைய இடம் எங்கேன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் முழுக்க முழுக்க ஒரு ஒரு அவுட் சைடராக, ஆஹ் ஒரு அரசியல்வாதி சொல்கின்ற விஷயங்களை வந்து கேரி அவுட் பண்ணுகின்ற ஒரு நபராக, ஒரு கூலிப்படையாக இன்னைக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்துல அது ஒரு part of the power structure. ஆஹ் ஒரு பவர் டைனாமிக்ல வந்து அவர்கள் ஏறத்தாழ ஒரு அஃப்கோர்ஸ் ஒரு எம்பியாக கிடையாது, ஒரு எம்எல்ஏவாக கிடையாது. அப்படி இருந்தால் கூட இர்ரெகுலர் ஆக்சஸ் இருக்கிறதுனால அவர்கள் பல விஷயங்கள் தெரிந்து அதுல வந்து பலரும் வந்து நாட்டுக்கு நாட்டு நலன் கருதி பல பல விஷயங்களை வந்து அட்வைஸ் கூட பண்ணியிருக்காங்க. அப்படி எல்லாரும் பத்திரிகையாளர் செய்யலாமான்ற அந்த விஷயம் எல்லாம் அது அடுத்த ஒரு எத்திக்கல் டிஸ்கஷன்ல டைலமால நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நாட்டுக்கு உகந்த விஷயங்களை பல விஷயங்களை செய்திருக்கிறார்கள், நாட்டை காப்பாற்றி இருக்கிறார்கள். நல்ல அட்வைஸ் வந்து நல்ல தருணத்தில் கொடுத்து, இல்லை என்றால் ஒரு மோசமான ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த முடிவுக்கு முடிவு எடுக்கின்ற அந்த தருணத்தில் கொடுத்து அதை வந்து தவிர்த்திருக்கிறார்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பத்திரிகையாளர் செய்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு இருக்கின்ற பத்திரிகையாளர் அப்படி கிடையாது. டெல்லியில் இருக்கின்ற பெரிய பத்திரிகையாளர் என்று எடுத்துக்கொண்டால் முழுக்க முழுக்க வந்து ஏதோ அழுக்கு ஒரு தோபியினுடைய அப்கோர்ஸ் அது தோபியினுடைய அந்த அந்த ப்ரொஃபஷனை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறதா இருக்கும். அப்படி கூட அழுக்கை சுமந்து கொண்டு அந்த அழுக்கை கொண்டே அப்படியே கக்குற மாதிரி கார்பரேட்டுகளுக்கு கைக்கூலியாக வேலை செய்ய ஒரு அதானி வந்து என்டிடிவி இந்த மாதிரி ஊடகங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார், அம்பானி வந்து நியூஸ் எயிட்டீன் இந்த மாதிரி ஊடகங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார், பாக்கி இருக்கின்ற சில செல்வந்தர்கள் வந்து பாக்கி மீடியாஸை வச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப முழுக்க முழுக்க ஒரு ஒரு கார்பரேட் கைக்கூலி இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து அரசியல் நபர்களுக்கு தலால், இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஒண்ணுமே இவர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ற ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி கூட கிடையாது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பக்கம். அப்போ பத்திரிகையாளர்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒரு தருணம் இது. இது வந்து இந்தியாவில இந்தியா சரித்திரத்திலே இருந்து கிடையாது. அப்போ ஒரு நியூஸை வந்து இல்லை என்றால் ஒரு ஒரு செய்தி நடக்க போகிற ஒரு விஷயத்தை வந்து பிரேக் பண்ணிட்டு அதனுடைய ரியாக்ஷனை பார்த்து அதன் பிறகு வந்து அதை வந்து அதற்கு சரி இது வந்து சரியான நடவடிக்கையாக இருக்காது என்று ஒரு அரசியல்வாதி தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஒரு இடம் கூட இன்னைக்கு கிடையாது. அப்போ இந்த மாதிரி தான் அந்த திடால் புடான்னு இப்போ இவருடைய முர்முடைய செலெக்ஷன், பிரசிடென்டாக யார் வருவார்கள் என்று பலரும் யோசித்துக் கொண்டிருந்த தருணத்தில் வந்து திடீர்னு மூணு அவர் பிக்சர்லேயே கிடையாது, அந்த இந்த ரேஸ்லேயே கிடையாது. அப்போ அப்படித்தான் modi ஆனாலும் சரி இல்லை amit shah ஆனாலும் சரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த ஒரு கான்டெக்ட்ல இருந்தா நம்ம தன்கரனுடைய இந்த இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன், இந்த ரெசிக்னேஷனை பார்க்கணும்னு நினைக்கிறேன். யாருக்கும் ஒண்ணுமே தெரியாத ஒரு இடத்துல வந்து திடீரென்று ஏழரை மணிக்கு வந்து ஜெயராம் ரமேஷ் கூட பல விஷயங்களை வச்சு பேசுறாரு. அடுத்த நாள் ஒரு மணிக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் என்று கூறுகிறார். நான் வந்து சில டிஸ்டன்ஸும் கொடுக்குறேன் என்று சொல்கிறார். ஒன்பது மணிக்கு வந்து ரிசைன் பண்றாரு. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இது அடிஷனலாக தெரிஞ்ச ஒரு விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இது அதாவது நரேந்திர modi வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, அது பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு போடுறாரு. அதாவது இந்த ரெசிக்னேஷனுக்கு பிறகு ரெண்டு மூணு விஷயங்கள்ல அந்த டாக்கா ஒரு ஏர்பிளேன் விழுந்துருச்சு, ஒரு விமானப்படையினுடைய விமானம் போர் விமானம் விழுந்தது, அதற்கெல்லாம் அவர் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. ஒரு நாலஞ்சு ட்வீட் ஏதோ போயிருக்குது. பட் இந்த ஒரு விஷயத்துல வந்து அவர் ஒன்றும் செய்யல, சொல்லவே இல்லை. பன்னெண்டு மணி நேரத்துக்கு பிறகு இது வரை அவர்களுக்கு பல பொசிஷன் அவர் இருந்தாரு என்று குறிப்பிட்டு கொண்டு அவரை வந்து வாழ்த்த கூட இல்லை. அப்ப அதோட அவர் வந்து முடித்துக் கொள்கிறார். அப்போ அதுல இருந்து நமக்கு தெரிகிற விஷயம் என்னவென்றால், நிச்சயமாக நரேந்திர modi க்கு இவர் மேல ஏதோ ஒரு பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு நமக்கு தெரிகிறது. அப்போ யூஸ்வலாக நாம் அவரை எப்படி வாழ்த்துவார் என்றெல்லாம் நாம் பார்த்த பார்த்தோம். எப்படி வந்து இழிவுபடுத்துவார் என்றும் நாம் பார்த்தோம். இழிவுபடுத்துறது இதுக்கு முன்னால் இருந்த ஒரு வைஸ் பிரசிடென்ட், அதாவது நம்மளுடைய ஹமீத் அன்சாரியை வந்து எப்படி அவர் வந்து இழிவுபடுத்தினார் என்று அவருடைய அந்த ரிட்டையர்மெண்ட் டைம்லேயே வந்து அதில் ஒரு கிரேஸ்லெஸ் ஒரு எக்ஸசைஸ் வந்து நரேந்திர modi செய்தார். ஆஹ் ராஜ்யசபாவுக்கு வந்து அவர் பேசினார். அந்த பேச்சுல வந்து அவர் இஸ்லாமியர் என்பது மட்டும்தான் அவருடைய அடையாள அடையாளம் என்ற அளவுக்கு அவர் வந்து அவரை சிறுமைப்படுத்தினார். அந்த ஒரு ஏறத்தாழ அதற்கு நிகரான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. உங்களுக்கு பல இடங்களில் அதை பல தகுதிகளில் உட்காரக்கூடிய அந்த வாய்ப்பு வந்திருக்கிறதாகத்தான் அவர் வந்து சொல்றாரே தவிர அதை தாண்டி ஒரு விஷயத்தை வந்து சொல்ல நீங்க சிறப்பாக செயல்பட்டீர்கள் என்றெல்லாம் ஒரு இடத்துலையும் குறிப்பிடவில்லை. அப்ப அங்க நிச்சயமாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதனாலதான் சொல்றாங்க அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்காக நான் காண்கிறேன். இதுல நானே ஒரு ட்வீட் போட்டேன், நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரியாது. அதாவது என்னுடைய ரெசிக்னேஷன் வந்து என்னுடைய நான் வந்து என்னுடைய சோசியல் மீடியாவில் இருந்தால் நான் தெரிந்து கொண்டேன் என்ற அந்த ஒரு பொருள்படும்படி நான் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தேன். அதுல நான் ஏன் அப்படி போட்டேன்னா வேற ஒன்றும் கிடையாது. I knew I had resign when I saw my resignation letter on my social media handle. It was also fascinating my that my health was poor. அதாவது நான் நான் வந்து ராஜினாமா பண்ணதே வந்து என்னுடைய ராஜினாமா கடிதத்தை நான் என்னுடைய சோசியல் மீடியா ஹேண்டில் பார்த்தா நான் தெரிந்து கொண்டேன். அப்போ அதனுடைய பொருள் என்னவென்றால், நான் நான் வந்து முன்னாடியே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். அதாவது என்னுடைய வைஸ் பிரசிடென்டுடைய அந்த லெட்டர் பேட்ல வந்து நான் அந்த கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். அந்த கையெழுத்துல வந்து இவங்க வந்து ஏதோ வந்து எழுதி சேர்த்திருக்காங்க. அந்த சேர்த்த விஷயம் வந்து என்னுடைய சோசியல் மீடியா ஹேண்டில் யார் ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்காங்க பார்த்தா அது அவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதுல வந்து ஒரு காரணம் சொன்னது வந்து இந்த என்னுடைய உடல்நலம் சரியில்லை என்பதும் அவர்கள் காரணம் சொன்னது அதிலிருந்து தான் எனக்கு தெரிஞ்சது. என்னுடைய உடல்நலம் சரியில்லைன்னு அப்பதான் எனக்கு தெரியுது. அப்படி அந்த அளவுக்கு இது
ரஜ ரஜினிகாந்த் நான் அரசியலுக்கு வரலன்னு ஒரு லீவ் லெட்டர் கொடுத்தாருல, அது மாதிரி இருக்கு. அது கொடுத்துட்டு இந்த இந்த லெட்டர் நான் வெளியிடல, ஆனா அதுல சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மைதான், என் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாரு.
அதான் ஆஸ் I'm
அது மாதிரி இருக்கு.
அதான் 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 அப்போ இது என்னை பொறுத்தவரை நான் இன்னொரு இதுல சேனல்ல கூட சொன்னேன். அதாவது என்னை பொறுத்தவரை இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜெயலலிதா ஒரு காலத்துல என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, இந்த அமைச்சர்கிட்ட எல்லாம் வந்து இது பிளாங்க் பேப்பர்ல கையெழுத்து வாங்கி வச்சிருப்பாங்க. அவனுடைய லெட்டர் லெட்டர் பேட்ல கையெழுத்து கையெழுத்து வாங்கி வச்சிருவாங்க. அதே மாதிரி கேபினெட் மீட்டிங் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கேபினெட் வந்து நீங்க எல்லாருமே சைன் போட்டுறணும். ஆஹ் என்ன கேபினெட்ல என்ன முடிவெடுத்தா ஒரு மண்ணு யாருக்கும் தெரியாது, ஒண்ணுக்கே தெரியாது, என்ன அஜெண்டான்னு யாருக்கும் தெரியாது, கையெழுத்து போட்டு வந்துட வேண்டியது. அதன் பிறகு வந்து இந்த இந்த கேபினெட்டினுடைய தீர்மானம் இதெல்லாம் சொல்லிட்டு வெளியிடுவார்கள். அப்பதான் பத்திரிகையில வந்த பிறகுதான் ஓஹோ இந்த தீர்மானங்கள்லாம் நான் கையெழுத்து போட்டேன் அவர்கள் வந்து நினைப்பார்கள். ஏறத்தாழ அதே மாதிரி தான். அதே மாதிரி ரெசிக்னேஷன் எல்லாம் வந்து முன்னாடி கை கையெழுத்து போட்டு வாங்கி வச்சிருவாங்க. அதன் பிறகு நான் என்னுடைய ராஜினாமா நான் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே எழுதி சேர்த்துருவாங்க. ஏறத்தாழ அதே மாதிரி தான் இந்த இது ஒன்று இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் ஏழரை மணிக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு எதிர்கட்சியில் இருக்கின்ற அது முக்கிய ஒரு முக்கியஸ்தரோட பேசுறார். அதன் பிறகு அந்த அந்த முக்கியஸ்தர்கிட்ட சில விஷயங்களை சொல்றாரு. ஓகே, நாளைக்கு நாள் ஒரு மணிக்கு என்னுடைய சில டிசிஷன்ஸை நான் சொல்றேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஆஹ் வலியுறுத்தல் நடக்கிறது. ஒன்பது மணிக்கு ரிசைன் பண்ணிடுறாரு. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் முதல் நாள் கூட்டத்தொடர் ஆரம்பித்து விட்டது. அப்போ இவருக்கு உடல் உடல்நலம் சரியில்லை என்றால் அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடத்திருக்கலாம் இல்லையா? அவரை வந்து இப்ப ரெண்டு நாள் முன்னாடியே அவருக்கு அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம், நீங்க வந்து விலகிருங்க, இல்லைன்னா அவரே போய் சொல்லியிருக்கலாம் நான் விலகிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது ரெண்டும் நடக்கல. இது எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டேக்கு முடிஞ்ச அப்புறம் தான் அது நடக்குது. அதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சை வருகிறது. இதுல நான் மறுபடியும் கூட்டிட்டு காமிக்க வேண்டிய விஷயம், நமக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. ஏன்னா நரேந்திர மோடி வந்து பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டார், இதுவரை சந்தித்து கிடையாது, பன்னெண்டு வருடம் ஆகுது, இன்னும் சந்தித்து கிடையாது, சந்திக்கவும் மாட்டார். யாருடைய கேள்விக்கும் அவர் வந்து இந்த ராஜா வந்து பதில் சொல்ல மாட்டார். ஆஹ் அந்த ஒரு ராஜாவினுடைய அதை பணியிலே நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர், அந்த நபர் வந்து எடுக்கின்ற முடிவுகள், அந்த முடிவுகள் வந்து வேற யாருக்கும் தெரியாத முடிவுகளா இருக்கிறது. அந்த முடிவுகள் தான் அந்த முடிவுகளை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு இந்தியா ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் இந்தியாவினுடைய தலையாய பிரச்சனை கூட. ஒரு பிஎம்ஓ வந்து முழுக்க முழுக்க இந்தியாவை நடத்தி கொண்டிருக்கிறது. அதனாலதான் அங்கங்க விஷயங்கள் வந்து பொத்து பொத்து போய் போய் கொண்டிருக்கிறது. அதனாலதான் இந்தியா இக்கனாமியிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு பல விஷயங்கள் வந்து பொத்து கொண்டு போறது. ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய மீட்டிங் நடக்கலங்க, எவ்வளவு எவ்வளவு மாசம் ஆகுது? இந்த மாதிரியான சிறு விஷயங்கள்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பெரிய விஷயங்கள்ல இருந்து ரயில்வே சேஃப்டி சேஃப்டியிலிருந்து ஏர் சேஃப்டியிலிருந்து இப்ப இன்னைக்கு வந்து இருக்கின்ற இந்த விமானத்தில் இருக்கின்ற நம்மளுடைய பயணிகள் விமானத்தில் இருக்கின்ற மாபெரும் பிரச்சனை என்னென்றால், இவங்க எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணி ரெண்டு ஏர்லைன் பண்ணிட்டாங்க இப்ப இந்தியால. வேற யாருக்குமே இங்க வந்து இங்க பிசினஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை நடக்கிறது. இது யாருடைய குழப்பம்? பிஎம்ஓனுடைய குழப்பம் தான். எல்லாமே பிஎம்ஓல போய் நிக்கிற ஒரு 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 இது இந்த ஒரு பத்து வருடமா இதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அது என்ன, அவர்களை பொறுத்தவரை இது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு லீக் எங்கிருந்தும் வராது. ஏனென்றால் ஒரு பிரதமர் முடிவெடுக்கிறார், அதை அப்படியே கம்யூனிகேட் பண்றாரு, டப்புன்னு முடிஞ்சு போயிருது. அதை தாண்டி ஒரு இன்னொரு இண்டிவிஜுவலே கிடையாது பிக்சர்லங்கிறாங்க.
ம் ம் ம்.
இல்லை, இது ரொம்ப நீங்க சொல்ல சொல்ல ஒரு ஒரு ரொம்ப ஒரு இருண்ட காலகட்டத்தின் சூழல்ல இருக்கு. ஏன்னா மன்னர்கள் வந்து ஊடகத்தை சந்திச்சு மக்களுக்கு நான் இதை செய்யறேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஊடகத்திட்ட சொல்லணும், மக்கள்கிட்ட பேசணும், இதெல்லாம் உண்டு.
ஆமா.
ஆனால் நீங்க சொன்ன மாதிரி பதினான்கு இப்போ கிட்டத்தட்ட அவர்கள் வந்து இத்தனை ஆண்டு காலமா ஒரு முறை கூட செய்தியாளர்களை சந்தித்ததில்லை. வெளிநாட்டுல ஒரே முறை சந்திச்சுட்டு ஓ my God மட்டும்னு சொன்னார்னு நினைக்கிறேன்.
ம்.
வெளிநாட்டுல வந்து ஒரு ஒரு சம்பவம் நடைபெற்றது, ஓ my காட் அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அதனால ரொம்ப மோசமான சூழலா இருக்கு. ஆனா பல ஊகங்கள் சொல்லப்படுதே, துணை ஜனாதிபதியா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வருவார், பீகார்ல நிதிஷ்குமாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாஜக ஐக்கிய ஜனதால கூட்டணி எம்எல்ஏ அவர் பேரு மறந்து போச்சு, அவர் ஏதோ ட்வீட் பண்ணியிருக்காரு.
<laughs> யா.
பீகார் எலெக்ஷன் நவம்பர்ல வர இருக்கிறதுனால பீகாருக்கு இவ்வளவு பெரிய உரிய அங்கீகாரத்தை தரோம்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா போன முறை அந்த லோக் கம்யூனிட்டிக்காண்டியே ஒரு கட்சியை உடைச்சு உருவாக்குனாங்க அந்த லோக் உத்தரப்பிரதேசத்துல சரண் சிங்கோடைய பேரனா யாரோ ஒருத்தர், அந்த பேரு நான் இல்லை அப்படி.
ம், ம். ஆமா, ஆமா. கரெக்ட். ஆமா. கரெக்ட், கரெக்ட்.
அதனால இவங்க எலெக்ஷனுக்காக புது புது கட்சிகள், புது புது நியமனங்கள், புது புது ராஜினாமாக்கள்லாம் எலெக்ஷனை ஒட்டி மட்டும் நடக்கும். அந்த அடிப்படையில் பீகார் எலெக்ஷனுக்காக நடக்குதுன்னு ஒரு தகவல், இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவருக்கு அது தரலாம் அந்த அழுத்தத்துக்காக நடந்திருக்குன்னு பல்வேறு ஊகங்கள் செய்திகளா வருது.
ம். ம்.
நீங்க சொன்ன மாதிரி டைரக்ட் செய்திகள் பத்திரிகையாளருக்கு தெரியாதனால இவ்வளவு செய்திகள் வருது.
ம்.
இதை நம்ம எப்படி பார்க்கணும்?
இது இதுலயும் ஒரு கிளாரிட்டி கிடையாது. இப்போ வந்து இப்போ பீகார் தேர்தல் நடக்குது, அதனால ஒருத்தர் கொண்டு வந்து ஏங்க ஒரு வைஸ் பிரசிடண்ட்டை கொண்டு போய் உட்கார வச்சு என்ன ஆக போகுதுன்னு கேட்கிறேன். ஒன்றும் ஒரு ஒரு பீகார்ல அதுக்கு என்ன ஒரு தாக்கம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அது பீகார்ல நடக்க வேண்டிய விஷயங்கள் பீகார்ல செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐந்து கோடி அஞ்சு லட்சம் பேர் வந்து இப்போ எலக்ட்ரல் ரோல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் ஆஃப் மார்ஜின்ல வர்ற டிஃபரன்ஸ் பல இடங்கள்ல, அதாவது எதிர்கட்சிகள் ஜெயிச்சு வந்த இடங்கள்ல வந்து நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வாக்கு வித்தியாசம் தான் ஜெயிச்சு வந்திருக்கார்கள். இப்போ ஏறத்தாழ ஆறு பர்சன்டோ ஏழு பர்சன்டோ மொத்தம் மொத்தமா வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க, எலக்ட்ரல் ரோல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அப்ப அங்க எப்படி ஜெயிக்க வேண்டும் என்றதுக்காக தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு ஆட்களை வந்து இதுல இருந்து தூக்கி போட்டே இருக்காங்க. அதுக்கு தான் எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு கூட அமளியில் ஈடுபட்டார்கள். அவர்கள் வந்து இன்னைக்கும் இது வெளியே வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. இதெல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பீகார்ல ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக தேர்தல் ஆணையம் வந்து யாரையெல்லாம் எங்கெல்லாம் தூக்க வேண்டுமோ இங்க தூக்கி கொண்டிருக்குது. எங்கன்னு பாத்தீங்கன்னா குறிப்பாக எதிர்கட்சிகள் வந்து ஜெயித்து வந்த வந்த அந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில தான் என்று என்னுடைய பீகார் நண்பர்கள் சொல்வார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியவில்லை. அது உண்மையா இருந்தால் நிச்சயமாக தேர்தல் ஆணையம் வந்து அந்த ஆபீஸை வெக்கேட் பண்ணி, நல்ல இடங்க அது, நல்ல ஒரு அக்பர் ரோடுன்னு நினைக்கிறேன், முக்கியமான ஒரு இடத்துல வந்து ஆபீஸ் வச்சிருக்காங்க. அதை வெக்கேட் பண்ணிட்டு நேரா bjp ஆஃபீஸில் போயிட்டு ஒரு ரெண்டு ரூம் எடுத்து அங்க வந்து தங்கிக்கலாம். பாக்கியெல்லாம் bjp ஃபில் பண்ணி கொடுத்துட்டுமே, எது இதுக்கு இது இந்த ஒரு ஆபீஸை வைத்துக்கொண்டு எதற்கு அவர்கள் வந்து இதெல்லாம் செய்ய வேணும்னு புரியல. அதாவது இந்த ஆபீஸ் வந்து வாடகைக்கு விட்டுறலாம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் காசு கிடைக்கும், நமக்கும் வந்து நாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, bjp அது தேர்தல் ஆணையம் வந்து bjp branch அலுவலகம்னு சொல்லிட்டு இருக்கோம். மெயின் அலுவலகத்திலே போயிருந்துடலாம்ன்றேன். அந்த அளவுக்கு வந்து bjp இப்போ வந்து பீகார் எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணி கொண்டது. இது ஒரு பக்கம். நாயுடு எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுங்க. நாயுடு வந்து அவருடைய காலில் போய் கிடக்கின்ற ஒரு மனிதராகத்தான் நான் பார்க்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது. நாயுடுவை பொறுத்தவரை நாயுடுக்கு இன்னும் ஜெயிலுக்கு போறதுக்கு மனசு இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிக.
நாயுடு நாயுடு இல்ல நாயுடு சொல்றீங்களா நிதிஷ் சொல்றீங்களா?
நாயுடு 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 அவர் நாயுடு நாயுடு டிமாண்ட் வச்சிருக்காரு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
நாயுடு நாயுடு ஆ நாயுடு ம் ம்
ஆனா நாயுடு எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
ம்
நாயுடுனா நாயுடுல ஏதாச்சும் கொஞ்சம் விளையாடினாருன்னா ஜெகனை கொண்டு வந்து இவரை வந்து செக்மேட் பண்ணுவாரு. ஜெகனும் நாயுடு வந்து விளையாடினாங்கன்னா இந்த இந்த இவரு இருக்கா இல்லையா, பவன் கல்யாணம் கொண்டு வந்து வச்சு அவங்க விளையாடு.
ம் ம் பவன் கல்யாண் பவன் கல் பவன் கல்யாண்
இந்த மூணு பேரும் வந்து மோடியினுடைய காலில் அப்படியே இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு இருக்குமான்னு பாத்தீங்கன்னா ஆந்திராவே கொண்டு போய் அப்படியே வந்து modi கிட்ட கொடுக்குற மாதிரி தான் நான் வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம்
அப்ப அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இந்த போஸ்ட் எல்லாம் தேவையே கிடையாது.
ம்
அவர்களுக்கு நீங்க சொன்னா போறோம், டே வாடான்னு சொன்னா வந்து உட்காருவான், டே ஆடுறாராமான்னு சொன்னா ஆடுவான். இதுதான் நாயுடுவும் சொல்ற செய்யறாரு, ஜெகனும் செய்யறாரு, இதை இதே தான் வந்து பவன் கல்யாண் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இதெல்லாமே ஒரு விஷயமே கிடையாது.
ம்
அப்ப என்னை பொறுத்தவரை இது ஏதோ தனிப்பட்ட விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது தன்கர் செய்த ஏதோ ஒரு விஷயம் வந்து நரேந்திர மோடிக்கு பிடிக்கவில்லை. அவர் வந்து லார்ஜர் ஒரு மெசேஜ் வந்து கட்சிக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த லார்ஜர் மெசேஜாகத்தான் நான் அதை பார்க்கிறேன்.
ம்
நீங்க ஏதாச்சும் லைனை விட்டு ஏதாச்சும் எவனாச்சும் பண்ண அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருவேங்கிறது தான் இதனுடைய மெசேஜாக நான் பார்க்கிறேன்.
ம் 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 இல்ல தன்கர் எனக்கு அந்த இடத்துல தான் இந்த சந்தேகம் அந்த தொடர்ந்து வருது. வேற யாரா இருந்தாலும் பரவாயில்ல, தன்கர் வந்து அவங்க ஆளா தானேங்க இருந்தாரு. அவர் ஒன்றும் அப்படி ஒன்றும் ரிபல்லா ரிபலா ரிபல்ங்கிற வார்த்தை கூட அதிகம், ஒரு இம்முன்னு கூட அவர் சொல்லலையேங்க. அவர் வந்து இறங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. சூப்பர் பார்லிமெண்டா சுப்ரீம் கோர்ட் இருக்கான்னு கேட்டாரு. அவர் தன்கர் வந்து bjp யை நோக்கி யாரையாவது விமர்சிச்சா எங்க மாநிலத்தை சேர்ந்தவரை விமர்சிக்கிறீங்களான்னாரு. ஒரு மாதிரி எல்லா விஷயத்திலையும் அவங்களுக்கு சார்பா தானேங்க இருந்தாரு. அவரை ஏங்க தூக்கணும்? எனக்கு அதுதான் எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு.
ஆமா, அதான் அதாவது modi பக்தனாகத்தான் இருந்தார். அது இவர் வந்து ஆர்எஸ்எஸ் கிடையாது, தன்கர் ஆர்எஸ்எஸ் கிடையாது, தன்கர் வந்து modi பக்தர்.
ஆமா. ஆ ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே ம் ம் ம்
அப்போ அந்த அண்ணாமலை மாதிரி தான், அண்ணாமலை மாதிரி தான் ஒரு modi பக்தர். அண்ணாமலை ஆர்எஸ்எஸ் கிடையாது. அப்போ அந்த மாதிரியான ஆட்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது.
ம்
அவர்கள் வந்து அடாவடித்தனத்தினுடைய உச்சகட்டத்தில் இருக்க வேண்டும். அதாவது modi யை பத்தி எவனாச்சும் ஏதாச்சும் ஏதாச்சும் வார்த்தை எங்காச்சும் விட்டான் அவன் மேல எரிஞ்சு உழுந்து ஆஹ் என்னென்ன சொல்லணுமோ சொல்லிருங்க, கெட்ட வார்த்தையில திட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவர் வந்து ஒரு கவர்னரா இருந்து கொண்டு வெஸ்ட் பெங்கால்ல செய்யாத அடாவடித்தனம் கிடையாது. அந்த அடாவடித்தனம் தான் இன்னைக்கு வந்து ஒரு புக்காக, ஒரு ஒரு கைடு புக்காக இன்னைக்கு வந்து பாக்கி இருக்கிற கவர்னர்கள் வந்து பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். அதுலயும் ஒன்றும் பெரிய இப்ப ஆர் என் ரவிக்கெல்லாம் தெரிச்சு விட முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஏதோ ஒரு இடத்துல வந்து ஆர் என் ரவிக்கும் கொஞ்சம் சூடு சொரணை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்ப அது சூடு சொரணை எல்லாம் இல்லாத ஒரு மனிதராக அவர் வந்து கவர்னராக இருந்த சமயத்தில் செய்து கொண்டிருந்தார். ஏறத்தாழ அதே பர்ஃபார்மன்ஸ் தான் வைஸ் பிரசிடண்டாக ராஜ்யசபாவிலையும். அதுவும் ஏறத்தாழ ம, என்ன செஞ்சாலும், அ, எது, அதாவது ஆளுங்கட்சி என்ன வேணா சொல்லலாம், என்ன வேணா செய்யலாம். ஆனா இவர் வந்து எதிர்கட்சிகளை வந்து பேசவே விட மாட்டேங்கிறாரு. அந்த போன செஷன்ல கூட அப்படித்தான் இருந்தது. அப்ப போன செஷனுக்கு இந்த செஷனுக்கு நடுவுல என்ன நடந்ததுன்னு நான் கேட்கிறேன். ஏ, எனக்கு தெரிஞ்சு இவ்வளவுதான். ஏதோ ஒரு இடத்துல வந்து மனசாட்சி எங்க இருந்தோ வாடகைக்கு ஏதோ விட்டுருந்தார் போல தெரியுது, திரும்பி வந்துச்சு போல தெரியுது. அந்த மனசாட்சி வந்து உள்ள உட்கார்ந்து ஏதோ உறுத்துற மாதிரி தான் தெரியுது. அதன் பிறகுதான் எதிர்கட்சிகளும் மனிதர்கள் தான் என்று அந்த ஒரு முடிவுக்கு வர்றாருன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு வருகின்ற பிரச்சனைகள் தான். இப்ப இந்த அறுபத்தி மூணு பேரு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, இந்த ஜட்ஜை வந்து தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு, இம்பீச்மெண்ட் இம்பீச்மெண்ட் மூலியமா தான் தூக்கி போட முடியும், வேற வழியே கிடையாது.
ஆமா. ம்.
அதனால அஹ், இவர் அதை வந்து அந்த அந்த மேட்டரை வந்து எடுத்துட்டார் என்று பலரும் சொல்லுகிறாரு. நான் அதனுடைய தி- என்னுடைய டிசிஷன் வந்து நான் உங்களுக்கு அஹ், நாளைக்கு மதியம் ஒரு மணிக்கு சொல்றேன், அதாவது நேத்து நேத்து மதியம் ஒரு மணிக்கு சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு போல. அப்போ அதனாலதான் என்று பல வதந்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதெல்லாம் வதந்திகள் தானுங்க, நமக்கு உண்மையில என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
ம்.
பிரதமர் இந்த கேள்வியில பதில் சொல்லும் வரை நமக்கு நிச்சயமாக தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா இந்திய நம்ம இது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஜனநாயகத்தன்மை உள்ள நாடுங்கிற பேர் உலகத்திலேயே நம்ம இந்தியாவிற்கு இருக்கு. அவ்வளோ பெரிய காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு மிகச்சிறப்பாக ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சுதந்திர இந்தியாவின் தேர்தலை நடத்திய வரலாறு நேருவுக்கு உண்டு. அந்த பெருமை இந்தியர்களின் அடிப்படையில் உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. ஏன்னா ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாத எவ்வளவோ நாடுகள் இருக்கு. அந்த விதத்தில் ஜனநாயக நாடு தான், எங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாதுன்னு பிரிட்டிஷ்காரன் சிரிச்சான்.
ஆமா.
நாங்கள் அந்த ஐம்பத்தி ரெண்டுல அவ்வளோ பெரிய தேர்தலை நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம், எங்களுக்கு நிர்வாகத்திறன் இருக்கு அப்படின்னு நம்ம நிரூபித்து வந்திருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு அந்த ஜனநாயகங்கிற வார்த்தை எங்க அப்படிங்கிற கேள்வி ஏதோ ஒரு மன்னராட்சி மாதிரி போகுதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை நீங்க இந்த நாட்டை நேசிப்பவராக, இந்த நாட்டினுடைய நான்கு தூண்களும் சிறப்பாக இருக்க வேணும், மக்களுக்கு நீதி கிடைக்கணும், அந்த இந்தியாவினுடைய அந்த ஜனநாயகத்தன்மை காக்கப்படணுங்கிற அடிப்படையில் அச்சத்துடன் ஆதங்கத்துடன் அந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க.
ஆமா.
ரொம்ப நியாயமான கேள்விதான். பதினான்கு ஆண்டுகளாக ஊடகங்களை சந்திக்காத ஒருவர் இனி இதே மாதிரி தான் எல்லா விஷயங்களும் நடக்கும். எதுவுமே வெளிப்படைத்தன்மை கிடையாது. யாரை வேணாலும் தூக்கலாம், யாரை வேணாலும் சேர்க்கலாம்.
ஆமா.
பத்திரிகைகளுக்கு சொல்ல வேண்டியதில்லை, மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, எதிர்கட்சிகளுக்கு சொல்ல வேண்டியதில்லை, பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டியதில்லை, பாராளுமன்றமே தேவையில்லை, நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையமே தேவையில்லைங்கிற சூழல் போய்விடுமோ அப்படிங்கிற அச்சம் இருக்கு. பார்ப்போம். உங்களை போன்றவருடைய தொடர்ச்சியான உரையாடல்கள், கேள்விகள், இது மாதிரியான விஷயங்கள், சுட்டி காட்டுதல்கள் ஒரு அரசியல் மாற்றத்தை, ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நம்ம நம்புவோம். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரத்திற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இதை எப்படி அணுகணும்னு உங்களுடைய தார்மீக அறம், கோபம் எல்லாவற்றையும் கலந்து மக்கள்கிட்ட பேசியதுக்கு மிக்க நன்றி.
ஆமா. நன்றி, நன்றி.